இனமென பிரிந்தது போதும் என்னும் கோஷ்டிகள் எங்கு போனார்கள் என்று தெரியவில்லை. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம் என்னும் கணக்கில் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இது ஒரு கோவில் இடம். அருகில் இருக்கும் இந்த இடத்தில் அஜீஸ் என்ற தொப்புள் கொடி உறவு வாடகைக்கு வந்துள்ளது. அதன் பிறகு படிப்படியாக முன்னேறி முழுவதும் கோயிலையே இடித்துவிட்டு தனக்கு சொந்தமாக இடம் இருப்பது போல கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளார் இந்த தொப்புள் கொடி உறவு. இதற்காக அருகில் இருக்கும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் பெயிலபுள் செக்ஷன் வரும்படியாக ஒப்புக்கு சப்பானாக ஒரு செக்ஷனில் வழக்கை பதிவு செய்து உடனடியாக பெயிலில் விடுவித்துள்ளனர். வெளியே வந்தவுடன் அந்த தொப்புள் கொடி உறவு வழக்கம் போல தனது கட்டுமான தொழிலை ஆரம்பித்து விட்டது. அந்த ஊரில் இருக்கும் இந்துக்கள் இது பற்றி பேசுவார்களா, அல்லது இனமென பிரிந்தது போதும் என்று பாடிக்கொண்டு திரியும் நடுநிலைவாதிகள் இதற்காக வாய் திறப்பார்களா?